எல்லா கட்சியிலும் இருப்பவர்கள் தேவதூதர்கள் அல்ல, மனிதர்கள் தான். அரசியலிலே பங்கெடுத்தால் நாம் இருக்கிற சொத்தையும் இழக்க நேரிடும். திராவிட இயக்கத்தின் மீது நமக்கு 1000 குறைகள் உண்டு. எல்லோரும் 1000 சொன்னால் நான் 1500 கூட சொல்லுவேன். உன் பாமரத்தனத்தை அரசியல் முழக்கமாக மாற்றாதே. எந்த ஒரு கட்சிக்கும் வலிமையுள்ள எதிர்க்கட்சி இருக்க வேண்டும் ஜனநாயகம் வெற்றி பெற. ஒரு முகேஷ் அம்பானியுடைய பெட்டியை நிரப்புகிறான் என்றால் அதை உடைப்பதற்கே நிற்க வேண்டும். நான் என்னையே ஏகலைவன் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். 1953 இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் உறுப்பினராக ஆனேன். அன்றிலிருந்து கட்சியிலிருந்து இடைக்காலத்தில் ஒரு முறை நாங்கள் நீக்கப்பட்டோம். நானும் தோழர் கல்யாண சுந்தரமும் KT ராஜுவும் நீக்கப்பட்டோம். நீக்கப்பட்டு ஒரு 10 ஆண்டுகளோ 13 ஆண்டுகளோ நாங்கள் வெளியில் இருந்தோம். பிறகு பழையபடியும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கே வர வேண்டும் என்று அவர்களும் அழைப்பு விட்டார்கள். நாங்களும் அதுதான் சிறந்தது என்ற முடிவை எடுத்தோம். அது சுதந்திரம் பெற்ற பிறகு பதவி பதவி என்று வந்துவிட்டாலே அதையொட்டி கொஞ்சம் சுகம், பெரிய ஆடம்பரம், ஆசைகள் வருவது என்பது தவிர்க்க முடியாதது. இங்கல்ல, உலகம் முழுமையிலும் புரட்சியின் மூலம் வெற்றி பெற்ற நாடுகளில் கூட வெற்றி பெற்ற ஆட்சி அமைந்தவுடனே அந்த கட்சிக்காரன் தன் பிள்ளைக்கு, தன் பேரனுக்கு, பேத்திக்கு இன்னும் பரம்பரை பரம்பரையாக பத்திரமாக இருப்பதற்கு என்னென்ன வழி என்று அவனுடைய சிந்தனை ஓடத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லா கட்சியிலும் இருப்பவர்கள் தேவதூதர்கள் அல்ல, மனிதர்கள் தான். இப்பொழுது இந்தியாவில் 1700 கட்சிகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இந்தியாவில் 6800 ஜாதிகள் இருக்கிறது. இந்த மொழிகள் என்று எடுத்தால் 100க்கும் அதிகமாக இருக்கிறது. பிறகு மதங்கள் என்று எடுத்தாலும் நூற்றுக்கணக்கில் இருக்கிறது. ஒவ்வொரு மதத்திலும் 10-20 பிளவுகள், பிரிவுகள் இருக்கிறது. இதுதான் இந்தியா. அரசியலிலே பங்கெடுத்தால் நாம் இருக்கிற சொத்தையும் இழக்க நேரிடும், சிறைப்படுவோம். நாளைக்கே விடுதலையாகும், நாம் மந்திரியாவோம், எந்த லாக்கா என்று கற்பனை செய்த மனிதன் எவனும் இல்லை. இருவரையும் அகற்றிவிட்டுத்தான் ஒரு ஆட்சி அமைப்போம் என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகிறது. நாங்களும் அதை சொல்லுகிறோம். இது இந்த இடத்தில் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். தென் துருவத்தில் உள்ள வகுப்புவாதம், ஜாதி, மதம், இடஒதுக்கீடு கூடாது, மத மாற்று, அது அந்த கறி சாப்பிடக்கூடாது, இந்த கோயிலுக்கு வரக்கூடாது என்று பேசுகிற பாரதிய ஜனதாவும் திராவிட கட்சிகளை முறியடிப்பேன் என்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் இருக்கிறதல்லவா? மூடநம்பிக்கை ஒழிப்பு, அது விஞ்ஞான சிந்தனை. ஜாதி ஒழிப்பு, எந்த ஏற்றத்தாழ்வும் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் இறுதி லட்சியம் எங்களுக்கு பொது உடைமைதான், அதையும் சேர்த்துத்தான் சொல்கிறார். எனவே அதை முற்றாக அழித்து விட வேண்டும் என்றால் எனக்கு ஏற்பு அல்ல. தந்தை பெரியார் வழியில், அண்ணா வழியில் அது பிறகு வந்தவர்கள் ஏதாவது ஊழல் பிற சீரழிவுகள் ஏற்பட்டிருக்கா, அது அகற்றப்பட வேண்டும். திராவிடத்திற்கே மாற்று என்று சொன்னால் அது சரி அல்ல. பாரதிய ஜனதாவுக்கும் அது சரி, கம்யூனிஸ்டுகளுக்கும் சரி என்றால் இருவரில் யாரோ ஒருவர் கோளாறாகிறார்கள் என்று அர்த்தம். எனவே அது கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஆனாலும் எங்கள் கட்சி இந்த முடிவு எடுத்திருப்பதால் நான் அந்த முடிவைத்தான் நானும் சொல்லுவேன். இப்பொழுது அப்படித்தான் தேர்தல் பிரச்சாரம் நடக்கிறது. அவ்வாறு இருக்கக்கூடாது. திராவிட இயக்கத்தின் மீது நமக்கு 1000 குறைகள் உண்டு. எல்லோரும் 1000 சொன்னால் நான் 1500 கூட சொல்லுவேன். ஏனென்றால் அவரோடு நெருங்கி பழகியவன். ஆனால் அடிப்படை லட்சியமாக அவர் விளக்கிய அந்த கொள்கை அவர்கள் கீழே போட்டுவிட்டாலும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் டெல்லியில் இப்பொழுது ஆட்சியில் இருப்பவர்கள் முதலாளித்துவத்தையும் அணைத்துக் கொண்டார்கள், வகுப்புவாதத்தையும் அணைத்துக் கொண்டார்கள். எனவே பொது உடைமையருக்கு அவர்கள்தான் முதல் எதிரி. காங்கிரஸ் கட்சியும் அதே கொள்கை, பொருளாதார கொள்கையை கடைபிடித்தது. ஆகவே தான் அதையும் எதிர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தது. எனவே அது சரி. அந்த நாட்டையே பாழ்படுத்தி கொண்டிருக்கும் அந்த எதிரியை மறந்துவிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற நமக்கு இப்போ நம்ம இந்திய விவசாயிகள் கிராமங்களில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அவரோட நம்ம நண்பர்களோட பேசிக்கிட்டு இருந்தோம்னா, அவருக்கு உலகத்திலே முதல் எதிரி யாருன்னு கேட்டால் பக்கத்து தோட்டத்துக்காரனை தான் சொல்லுவார். என்னடான்னு கேட்டால் அவர் ஆடு என் வரப்பில் வந்து மேய்ஞ்சிருச்சுன்னா. வரப்பில் மேய்ஞ்ச புல்லுனால இந்த நாடு கெடுமா? இது எல்லாம் அவ்வப்பொழுது தோன்றுகிற உணர்வுகளின் பிரதிபலிப்பு. ஒரு நாட்டுக்கு வழிகாட்டுகிற அரசியல் கட்சி அதுபோல தன்னுடைய கோரிக்கைகளை, தன்னுடைய முழக்கங்களை எழுப்பக்கூடாது. கீரை விற்கிற பெண்ணிடம் நம்ம 1000 வாதங்கள் நடத்துகிறோம், உலக பொருளாதாரம் பேசுகிறோம். ஆனால் ஒரு மாத்திரை 100 ரூபாய், ஒரு ஊசி ஏற்றப்படுகிற ஊசி 200 ரூபாய், தங்கத்தின் விலை ஒரு பவுன் 774 ரூபாய் உயர்ந்தது. என்றாவது இது ஏன் என்று கேட்டது உண்டா? கேட்க முடியுமா? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் என்று வள்ளுவன் சொன்னான். அதை மக்களுக்கு சொல்லித்தர வேண்டியது யார்? அதற்கு பதிலாக நாம் பால் விலை 40, தண்ணீர் விலை 15, என்ன கொடுமை என்று பேசுவதற்கிறதே. நல்ல வேளை அந்த பாலை இந்த பாட்டில் போட்டு இந்த சுவரொட்டி ஒட்டி கொடுப்பதில்லை. அவரவர் கொண்டு போய் கையை பாத்திரங்களை நீட்டி வாங்குகிறார்கள், அல்லது அந்த சாச்சே அந்த பிளாஸ்டிக் பையிலே கொடுக்கப்படுகிறது. எனவே அந்த விலை இருக்கிறது. இதையும் இந்த பாட்டிலில் போட சொன்னால் அந்த பால் விலை 70 ரூபாய் ஆகிவிடும். உன் பாமரத்தனத்தை அரசியல் முழக்கமாக மாற்றாதே.
ஜனநாயக நெறிகள் காக்கப்பட வேண்டும் என்பதை அழுத்தமாக சொல்லுங்கள். எந்த ஒரு கட்சிக்கும் வலிமையுள்ள எதிர்க்கட்சி இருக்க வேண்டும் ஜனநாயகம் வெற்றி பெற. ஜனநாயகம் வெற்றி பெற ஆளுகிற கட்சிக்கு மட்டுமல்ல பலம், அறிவும் துணிவும் தெளிவும் உள்ள எதிர்க்கட்சி இருப்பது மிக முக்கியம். ஒரு இளைஞன் எவனோ ஒருத்தன் முகநூலோ முதுகு நூலோ போகிற போக்கில் இரவிலே விடுதலை வாங்கினோம் இன்னும் விடியவில்லை என்றால் இவன் அநேகமாக தூக்கத்திலிருந்து என்றைக்குமே எழமாட்டான் என்ற அர்த்தம். முதன் முதலாக திராவிட முன்னேற்றக் கழகம் செல்வாக்கு பெற்றது என்பதற்கு 48இல் இது தோன்றியது. 48இலே கம்யூனிஸ்ட் கட்சி தடை செய்யப்பட்டது. எனவே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகை நடத்த முடியாது, கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டம் போட முடியாது, இது வேட்டையாடப்படுகிறது. அந்த சந்தர்ப்பத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகம் முழுமையிலும் மேடை போட்டது. கம்யூனிஸ்டுகள் செய்கிற தியாகத்தையும் எடுத்து மேடையில் சொன்னது, அடக்குமுறையை கண்டித்தது. எனவே அது இளைஞர்கள் தொழிலாளர்களுடைய ஆதரவை பெற்றது. இது முதல். 47க்கு பிறகு இந்தியாவில் திரைப்பட உலகத்தில் திரை மாற்றத்தை திராவிட முன்னேற்றக் கழகம் மிக திறமையோடு சாதுரியமாக பயன்படுத்தியது. அந்த இடத்தில் கம்யூனிஸ்டுகள் அதை கவனிக்கவே இல்லை. அதே போல் கவிஞர்களை நாம் உட்கார பாட்டு பாடினால் புரட்சி வந்து விடுமா, எனவே சரி இவர்கள் சும்மா இருந்ததால் புரட்சி வந்து விடுமா என்று நானும் திருப்பி கேட்டிருக்கிறேன். எனவே கட்சி எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுக்காததால் எடுத்தவர்கள் முன்னேறினார். தமிழறிஞர்கள் அனைவரும் அங்கே ஏன் போனார்கள்? தமிழை முன்னிலைப்படுத்தினார்கள், ஆதிக்கமாக இந்தி வருவதை எதிர்த்தார்கள். எனவே இயற்கையாக அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார். நாம் அதிலும் அன்றைக்கு தெளிவு இல்லாமல் நாம் சொன்ன அடிப்படை கொள்கை சரி, மும்மொழி கொள்கை என்பது சரி, அதை மக்களிடம் எடுத்து சென்றிருக்க வேண்டும் அல்லவா? அதை சொல்லாம் இந்திய ஒற்றுமை, இந்திய ஒற்றுமை, ஒற்றுமை என்ற பெயரில் கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் தடுமாறிவிட்டது. அதையெல்லாம் திமுக பயன்படுத்தி கொண்டது. பயன்படுத்தியதனுடைய விளைவு என்ன? ஒரு சந்ததி, ரெண்டு சந்ததி, 25 ஆண்டு காலம் அந்த கட்சி தொடர்ந்து தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர், பிறகு இந்த அம்மையார் 25 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறார். 50 ஆண்டு காலம் தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் 50 ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த திராவிட இயக்கங்கள் இருக்கிறது என்றால், அதை மக்கள் திரும்ப திரும்ப அவர்களுக்கே வாக்களிக்கிறார்கள் என்றால், இன்னும் அவர்கள் கண்ணில் வேறு ஒரு மாற்று தென்படவில்லை என்றுதானே அர்த்தம். மக்களை திரட்டி அந்த மாற்றுக்கு அவர்கள் வருகிற வரையில் கட்சிகள் நாம் ஒரு முடிவெடுத்து செய்வது மட்டுமே, நம்முடைய விருப்பத்திற்கு மட்டுமே மக்கள் வந்து விடுவார்கள் நினைப்பது வரலாம். ஆனால் இப்போதைக்கு உடனடியாக வருமா என்பது கேள்விக்குறி.
முதலாவது, இந்த கட்சி ரெண்டாக உடையாமல் இருந்திருந்தால், இந்த பிரச்சாரத்துறையிலும் கவனம் ஒழுங்காக செலுத்தியிருந்தால், தமிழ் மண்ணோடு சேர்ந்து மக்களுக்கான முறையிலே நாம் பேசத் தொடங்கியிருந்தால், திராவிட இயக்கத்தை, ஏனென்றால் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளே நம் கொள்கைகள் தான், அதைவிட சீர்திருத்தமாக விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கலாம். எனவே அதை பின்னுக்கு தள்ளியிருந்திருக்கலாம். மாற்ற விரும்புகிறவர்கள், குறிப்பாக கம்யூனிஸ்டுகள், முற்போக்குவாதிகள், நிதானமாக மதிப்பீடு செய்ய வேண்டும். நாம் இல்லை என்றாலும் அவர் நம்மவர் ஒரு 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 ஆட்சியில் இருப்பவர் ஒரு முடிவு செய்கிறான் என்றால், அவன் எடுக்கிற நடவடிக்கையால், அவன் ஒதுக்குகிற பணத்தால் நலிந்தோருக்கு வருகிறது என்றால் கூசாமல் தயங்காமல் வரவேற்க வேண்டும். அவன் ரொம்ப நாசுக்காக நாட்டின் வளர்ச்சி, ஆஹா உலகத்தில் முதலிடம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு முகேஷ் அம்பானியுடைய பெட்டியை நிரப்புகிறான் என்றால் அதை உடைப்பதற்கே நிற்க வேண்டும். இந்த கடமையை நாமும் செய்யவில்லை என்றால் நாடு வரலாறு நம்மை மன்னிக்காது. இந்த ஜோதிட வேலை அரசியலுக்கு பொருந்தாது. நாளைக்கே நான் முதலமைச்சர் என்று சொன்னால் நான் உடனே மறுத்து விடுவேன். சாத்தியமே இல்லை. என் ஊரிலேயே என் சொந்தக்காரனே எனக்கு பக்கபலமாக இல்லை. அவன் என் கொள்கையை இன்னும் புரிந்தவனாக இல்லை. அதை புரிந்து கொள்ளாத மக்களுக்கு நீ தலைவனாக இருந்து என்ன செய்வது? ஏன்னா இப்பொழுது இருக்கிற கூட்டணி உடைக்க பார்க்கிறார், தேர்தலே யாருக்காகவோ வாதாடுகிறார் என்று, அதுதான் அந்த அளவு தான் அரசியலே இருக்கிறது. நான் யார் தயவிலும் இந்தியாவில் பிறக்கவும் இல்லை, படிக்கவும் இல்லை, கட்சியில் சேரவும் இல்லை. ஆகவே நான் யாரிடமும் போய் சூது வேலை செய்து பிழைக்க வேண்டிய தேவையில்லை. அவதூறு பரப்புவதே ஒரு அரசியல் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில். அவர்கள் யார் என்று எனக்கு தெரியும். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கருத்து. எந்த அர்த்தத்தில் அதை சொல்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் மக்கள் நல கூட்டணியினுடைய பிரச்சாரம் முழுமையிலும் முழு தாக்குதலும் தமிழக அரசின் மீது தான், இந்த அம்மையார் மீது தான் இருக்கிறது. அநேகமாக 75 விழுக்காடு அதன் மீது தாக்குதல் இருக்கிறது, 25 விழுக்காடு திமுக மீதும் இருக்கிறது.
ஆட்சிக்கு வந்த பிறகு கருணாநிதி வேஷ்டி கட்டிய ஜெயலலிதாவா செயல்படுவாரு, ஜெயலலிதா சேலை கட்டிய கருணாநிதியா காட்சியளிப்பாங்க.
1969ல முதல் முதலா முதலமைச்சரான கருணாநிதியோட ஆட்சியில பூச்சிக்கொல்லி மருந்து தெளித்ததுல ஊழல், சென்னை மவுண்ட் ரோட்ல இருந்த குளோப் தியேட்டருக்காக சட்ட திருத்தம் கொண்டு வந்ததுல ஊழல், பிராட்வே டைம்ஸ் பத்திரிகையோடு போட்டுக்கொண்ட ஒப்பந்தத்துல ஊழல், சென்னை அண்ணா மேம்பாலம் கட்டியதுல ஊழல்.